Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். சில நாட்களாவே சோசியல் மீடியால சென்டினல் தீவு இந்த டாபிக் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. காரணம், ஒரு அமெரிக்க யூடியூபர் இவர் எதுக்காக இந்த தீவுக்குள்ள சட்ட விரோதமா போகிறதுக்கு முயற்சி எடுக்கணும், இந்திய அரசாங்கம் இவர் எதுக்காக கைது பண்ணாங்க, இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இந்திய அரசாங்கம் சென்டினல் தீவை எதுக்காக இன்னும் மர்மமான பகுதியா பாதுகாத்து வச்சிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம வெளியாட்கள் யாருமே இந்த தீவுக்குள்ள போறதுக்கு இன்னுமே அனுமதி கிடையாது. இது எல்லாத்தையும் இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம் வாங்க. அந்தமான் தீவை சுற்றி பல பழங்குடியின மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அதுல ஜராவர்கள், அந்தமானியர்கள், ஓங்கேங்கள், ஷோம்பன்ஸ், நிக்கோபரியர்கள் இப்படின்னு ஏராளமான பழங்குடியின மக்கள் இருக்காங்க. இவங்களுக்கு அருகே வசிக்கக்கூடியவங்க தான் சென்டினல் தீவு மக்கள். பட் இவங்க மற்ற தீவு மக்களோட மாறுபட்டு திகழ்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனக்கு அருகே வசிக்கக்கூடிய பழங்குடியினர் மக்கள் கூட கூட எந்த விதமான தொடர்பும் இல்லாம இது வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க சென்டினல் தீவு மக்கள். இதுக்கான காரணமே இன்னைக்கு வரைக்கும் அறியப்படாத ஒரு மர்மமா நீடிச்சிட்டு இருக்கு. இப்படி ஒரு மக்கள் வசிக்கிறதே உலகத்துக்கு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு தான் தெரிய வந்திருக்கு. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வணிகத்திற்காக இந்தியாவுக்கு பயணம் ஒன்று மேற்கொள்றாங்க. அப்படி அவங்க பயணமா வரும்போது நெருப்பு மூட்டுறதையும் சில மக்கள் குழு குழுவா பிரிஞ்சு சமைக்கிறதையும் பார்த்திருக்காங்க. இந்திய சரக்கு கப்பல் ஒண்ணு பவழப்பாறையில மோதி விபத்துக்குள்ளாகுது. அந்த கப்பல்ல இருக்க நூத்தி ஆறு பேரும் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு தீவுக்கு நீந்தி தப்பிச்சு போறாங்க. அந்த தீவு தான் சென்டினல் தீவு. இந்த தீவுல இருந்த பழங்குடி மக்கள் இவங்க எல்லாரையும் விரட்டி அடிச்சிடுறாங்க. பின்னாடியே வந்த பிரிட்டிஷ் கடற்படையினர்கள் தான் இவங்களை மீட்டு உதவிகள் பண்றாங்க. இப்படி ஒரு தீவு கண்டறியப்பட்டதுக்கு அப்புறமா மோரிஸ் வைச்சல் போட்மேன் அப்படின்ற பிரிட்டிஷ் குழுவினர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு சென்டினல் தீவை நோக்கி ஒரு பயணம் மேற்கொள்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீவுல அப்படி என்னதான் மர்மம் இருக்கு, இந்த தீவுல வாழக்கூடிய மக்கள் எப்படியெல்லாம் வாழறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அந்த தீவுக்கு அவங்க போனதுக்கு அப்புறமா ஒரு முதியவர், முதியவருடைய மனைவி மற்றும் அவங்களுடைய நான்கு பிள்ளைகளை பாக்குறாங்க. அவங்கள பலவந்தமா ஃபோர்ட் பிளேயருக்கு கூட்டிட்டு வராங்க. அப்படி கூட்டிட்டு வந்த சில நாட்கள்லயே அந்த முதியவரும் முதியவருடைய மனைவியும் உடல் பலவீனமாகி இறந்து போறாங்க. இதை பார்த்த அந்த பிரிட்டிஷ் நபர் இந்த பிள்ளைகளும் எங்க இறந்து போயிட போறாங்க அப்படின்னு பயந்து அந்த பிள்ளைகள் கிட்ட நிறைய பரிசு பொருட்களை கொடுத்து அவங்களுடைய தீவுக்கே திரும்பவும் அனுப்பி வச்சுட்டாரு. இத அவருடைய புத்தகத்துல அவரு பதிவு பண்ணியிருக்காரு. இந்திய அரசாங்கம் அந்தமான் நிக்கோபார்ல ஒரு சிறைச்சாலையை கொண்டு வராங்க.
இந்த சிறைச்சாலையிலிருந்து ஒரு கைதி தப்பி செல்றதுக்கு முயற்சி பண்றாரு. அப்படி தப்பி செல்ல முயற்சி பண்ண அந்த கைதியை தொடர்ந்து சில காவலர்களும் போறாங்க. அப்படி அவங்க போகும்போது அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் காத்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கைதி சென்டினல் தீவோட கடற்பகுதி வழியாதான் தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்றாரு. அப்படி அவர் முயற்சி பண்ணும்போது சென்டினல் தீவுல இருக்கக்கூடிய ஒரு குள்ள மனிதர் ஆடை ஏதும் அணியாமல் அம்பு எய்தி அந்த கைதிய கொலை செய்யறத பாக்குறாங்க. இதோட மட்டும் இந்த சம்பவமானது நிக்கல. அந்தமான் நிக்கோபார் சிறைச்சாலையிலிருந்து தப்பி சென்ற பல கைதிகள் இந்த மாதிரி சென்டினல் தீவு மக்கள் கிட்ட மாட்டி கொலை செய்யப்பட்டதையும் அவர்களுடைய உடல் கடற்கரையில சடலமாக மீட்டெடுக்கப்பட்டதையும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கண்கூடா பார்த்திருக்காங்க. அப்பதான் ஒரு விஷயம் உலகத்துக்கே தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்டினல் வாசிகளை தவிர வேற யாரையும் அந்த தீவுக்குள்ள அவங்க கால் வைக்க விடுறதில்லைன்னு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா மானுடவியல் ஆய்வாளர்கள் ஒரு மிகப்பெரிய குழுவோட கப்பல்ல சென்டினல் தீவுக்கு பயணம் ஒண்ணு மேற்கொள்றாங்க. அப்படி போகும்போது இவ்வளவு பேரை பார்த்து சென்டினல் தீவு மக்கள் ரொம்பவே பதட்டத்துக்குள்ளாகுறாங்க. அப்படி பயந்து போன அவங்க அவங்க செஞ்சுட்டு இருந்த வேலைகள் எல்லாத்தையும் அப்படி அப்படியே விட்டுட்டு போய் பதுங்கிக்கிறாங்க. இதை கவனிச்ச அந்த கப்பல்ல வந்த குழுவினர்கள் அந்த தீவுல காலடி எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அப்பதான் அந்த தீவுல பதினெட்டு குடிசைகள் இருக்கிறதையும் அவங்களுடைய உணவு முறைகளையும் பார்த்து வியந்து போறாங்க. இந்த தீவுல இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே பதட்டமானதுனால அதுக்கப்புறம் அவங்க முன்னேறி தீவுக்குள்ள போகல. தீவு மக்களுக்காக அவங்க எடுத்துட்டு வந்த தேங்காய், இரும்பு பொருட்கள், பிளாஸ்டிக் பாத்திரங்களை அந்த தீவுலையே வச்சுட்டு திரும்பவும் வந்துடுறாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மானுடவியல் ஆய்வாளரா இருக்கக்கூடிய மதுமாலா சென்டினல் தீவு மக்கள் கிட்ட ஒரு அமைதி உடன்படிக்கை ஏற்படுத்துறதுக்காக தன்னுடைய குழுவோட போறாங்க. அப்படி அவங்க போகும்போது அந்த தீவுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாங்க. அந்த தீவு மக்கள் இந்த மதுமாலா கிட்ட எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காம அவங்களோட பழக ஆரம்பிக்கிறாங்க. மதுமாலா தான் இந்த சென்டினல் தீவு மக்களோட நெருங்கி பழகிய முதல் நபர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மதுமாலாவோட சென்ற குழுவினர்கள் மதுமாலாவை பாதுகாக்கிறதுக்காக ஒரு துப்பாக்கியையும் உடனெடுத்து சென்றிருக்காங்க. இதை பார்த்த சென்டினல் தீவு மக்கள் அவங்க ஏதோ இரும்பு ஆயுதத்தை கையில எடுத்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கைப்பற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் இவங்க அந்த துப்பாக்கியை கொடுக்கவே இல்லை. உடனே சென்டினல் தீவு மக்கள் அவங்கள தீவை விட்டு திரும்ப போயிடுமாறு சைகையிலேயே மிரட்டியிருக்காங்க. அப்படி தன்னுடைய பயணத்தை முடிச்சுக்கிட்டு திரும்ப வந்த மதுமாலா நமக்கு கொடுத்த ஒரு முக்கிய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்டினல் தீவு மக்களுக்கு நம்மளுடைய உதவி எதுவும் தேவையில்லை, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதே அவங்களுக்கு மிகப்பெரிய உதவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுமாலாவோட கோரிக்கையை ஏத்துதான் இந்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிமே சென்டினல் தீவுக்கு வெளி மனிதர்கள் யாரும் போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இது வரைக்கும் அந்த தீவுல வாழக்கூடிய மக்களுக்கு உயிர்கொல்லி நோயான சிக்கன் பாக்ஸ், ஃப்ளூ இந்த மாதிரி எதுவுமே வந்தது கிடையாது. பட் நம்மள மாதிரி வெளி மனிதர்கள் அந்த தீவுக்கு போறதுனால அவங்களுக்கு உயிர்கொல்லி நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த நோய் ஏற்பட்டா அந்த தீவுல இருக்கக்கூடிய அந்த இன மக்களே அழியக்கூடிய அபாயமும் இருக்கு. ஸோ அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் யாருமே அந்த தீவுக்கு போகிறதுக்கு அனுமதி கிடையாது. சென்டினல் தீவுல இருக்கக்கூடிய மக்களை பத்தி ஒரு ஆய்வு மேற்கொண்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எத்தனை காலமா இந்த தீவுல வசிச்சுட்டு இருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த தீவு மக்கள் இங்க வசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், இவங்க பாக்குறதுக்கு ஆப்பிரிக்க மக்கள் போலவே இருக்காங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுனாமி பாதிப்பு ஏற்பட்டப்ப இந்த மக்களுக்கு மட்டும் சுனாமியால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல. அப்போ ஆய்வாளர்கள் இங்க எவ்வளவு மக்கள் வசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கணக்கெடுத்தப்ப கிட்டத்தட்ட இந்த தீவுல இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இங்க வசிச்சுட்டு இருக்கிறதா அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாங்க. இந்திய தடை சட்டம் விதிச்சதுக்கு அப்புறமா இந்த தீவுக்கு யாருமே போனதில்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஜான் அலன்சா அப்படின்ற அமெரிக்கர் இந்த தீவுக்கு மீனவர்களுடைய உதவியோட போயிருக்காரு. அந்த மீனவர்களுக்கு இதுக்காக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்திருக்காரு. எதுக்காக அந்த தீவுக்கு இவர் போயிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய கிறிஸ்தவ மதத்தையும் மதத்துடைய போதனைகளை பரப்புறதுக்காகவும் போயிருக்காரு. பட் அந்த தீவுக்குள்ள அவர் போனதுக்கு அப்புறமா அந்த தீவுல இருக்கக்கூடிய மக்கள் இவர் பேசுறத கேட்டு ரொம்பவே வெறுப்பாயிருக்காங்க. அவர் மேல அம்பெய்தவும் செஞ்சிருக்காங்க. அதிர்ஷ்டவசமா அவர் கையில இருந்த வாட்டர் ப்ரூஃப் பைபிள் அவருடைய உயிரை காப்பாத்துது. பட் அன்னைக்கு அவரு உயிரோட வீடு திரும்பியிருக்காரு. திரும்பி இருந்தாலும் அவருக்கு உயிர் பயம் ஏற்பட்டிருக்கு. அதனால அன்னைக்கு இரவே இந்த சம்பவத்தை அவரு டைரி ஒண்ணுல எழுதி வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மறுநாள் திரும்பவும் அந்த தீவுக்கு நான் போவேன், என்னுடைய உயிருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்னை மீட்கிறதுக்காக எந்த ஒரு முயற்சியும் யாரும் எடுக்காதீங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. அவர் அன்னைக்கு இரவு டைரியில எழுதி வச்ச மாதிரியே மறுநாளே திரும்பவும் அந்த மீனவர்களுடைய உதவியோட மறுபடியும் அந்த தீவுக்கு போயிருக்காரு. தீவுக்கு போய் தன்னுடைய மதத்தின் போதனைகளை பரப்புறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த தீவுல இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே கோபம் அடைஞ்சிருக்காங்க, அவருடைய உயிரை பறிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து ஏழு ஆண்டுகளுக்கு அப்புறமா திரும்பவும் அமெரிக்காவை சேர்ந்த மைக்கலோ அப்படின்ற பிரபலமான யூடியூபர் சென்டினல் தீவுக்கு சட்டவிரோதமான முறையில போயிருக்காரு. இந்த யூடியூபர் தன்னுடைய ரப்பர் படகுல டயட் கோக் மற்றும் சில தேங்காய்களை அந்த மக்களுக்காக எடுத்துட்டு போறாரு. அப்படி அங்க போனதுக்கு அப்புறமா அங்க யாருமே இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடையிறாரு. அங்க இருக்க மக்களை கூப்பிடுறதுக்காக விசில் அடிச்சும் சைகையாலையும் முயற்சி மேற்கொள்றாரு. இந்த விஷயம் அந்தமான் நிக்கோபார் காவல்துறையினருக்கு தெரிய வருது. அவங்க உடனடியா வந்து இந்த யூடியூபரை கைது செய்யறாங்க.
ஸோ இவருடைய பின்னணியை பார்க்கும்போது இவர் ஏற்கனவே இந்த மாதிரி அட்வென்ச்சரஸாக நிறைய விஷயங்கள் துணிச்சலாக தன்னுடைய யூடியூப்ல பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி போன அந்த யூடியூபருடைய பின்னணியை பார்க்கும்போது அவர் ஏற்கனவே தாலிபான்களுடன் ஒரு நாள் இப்படின்னு அட்வென்ச்சரான வீடியோவெல்லாம் தன்னுடைய யூடியூப்ல பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு பரபரப்பான வீடியோவை வெளியிடுறதுக்காக இந்த சென்டினல் தீவுக்கும் வந்திருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அற்புதமான தகவலோட இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்.